எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய எனது அன்பர்களே, என் மீது பிரியமும் பாசமும் மரியாதையும் மதிப்பும் பக்தியும் வைத்திருக்கக்கூடிய கோடானு கோடி ரசிக பெருமக்களே, உங்களை உங்களுக்கு நீங்கள் சொல்லுகின்ற பிறந்த நாள் வாழ்த்துக்களை நான் ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு நன்றி சொல்லுகிறேன். உங்களுக்கு நன்றி எப்படி சொல்லுவது என்று எனக்கு வார்த்தைகள் கிடையாது. ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லிவிடுகிறேன். தமிழக முதல்வர் வாழ்த்து தெரிவித்தார். அதைத் தொடர்ந்து முக்கியமான பிரபலங்கள் மீடியாக்கள் மூலமாகவும் எனது வாட்ஸ்அப்பின் மூலமாகவும் பிறந்தநாள் வாழ்த்து செய்திகளை அனுப்பி கொண்டே இருக்கிறார்கள். கோடானு கோடி ரசிக பெருமக்களும் அனுப்பி கொண்டே இருக்கிறார்கள். இந்தியாவின் உதவி வைஸ் பிரசிடென்ட் அவர்கள் வாழ்த்து தெரிவித்து போனில் என்னை அழைத்து வாழ்த்து தெரிவித்தார். அமித்ஷா அவர்கள் வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். இன்னும் நிறைய முக்கியஸ்தர்கள் வாழ்த்து தெரிவித்திருக்கிறார்கள் பிறந்த நாள் வாழ்த்துக்காக. இந்த பிறந்த நாள் வாழ்த்திலே, இந்த பிறந்த நாள் அன்று உங்களுக்கு ஒரு இனிய செய்தியை நான் அறிவிக்க இருக்கிறேன். அது என்னவென்றால், வருகின்ற ஆகஸ்ட் இரண்டாம் தேதி நான் லண்டனில் இசையமைத்த அந்த இசை நிகழ்ச்சியை அதே ஆர்கெஸ்ட்ரா, லண்டன் ராயல் பிலமானிக் ஆர்கெஸ்ட்ராவே இங்கே வந்து தமிழக மக்களுக்கு, என்னுடைய மக்களுக்கு, என்னுடைய நாட்டு மக்களுக்கு அவர்கள் முன்னால் இசைக்கப் போகிறேன் என்ற நல்ல செய்தியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கு முதல்வர் அவர்கள் தெரிவித்த வாழ்த்து செய்தியை இங்கே படிக்கிறேன். நாட்டுப்புற இசை தங்களின் சிம்பனி இசை தமிழ்நாட்டில் ஒலிக்கவுள்ள ஆகஸ்ட் இரண்டாம் நாளுக்காக கோடிக்கணக்கான ரசிகர்களில் ஒருவனாக நானும் காத்திருக்கிறேன் என்று தமிழக முதல்வர் சொல்லியிருக்கிறார். நேற்றும் இன்றும் என்றும் தங்கள் இசை ராஜாங்கத்தின் ஆட்சிதான் என்றும் முதல்வர் சொல்லியிருக்கிறார். இந்த இனிய நிகழ்ச்சியை, இனிய செய்தியை தமிழக மக்களுக்கு அல்ல, உலகமெங்கும் இருக்கக்கூடிய தமிழக மக்களுக்கும் என்னுடைய ரசிக பெருமக்களுக்கும் மிகவும் மகிழ்ச்சியாக நீங்கள் கேட்க வேண்டும். நீங்கள் கேட்டால்தான் அதனுடைய பயன். நான் எதுக்கு சும்மா போய் அவங்களுக்கு நான் மட்டும் பேர் எடுக்கணும்னு அவங்கள வாசிக்க வச்சா சரியா போகுமா? போகாது. என்னுடைய மக்கள் கேட்க வேண்டும். என்னுடைய மக்களுக்கு இந்த இந்த இசையெல்லாம் இப்படி இருக்கிறது என்று நான் அறிவிக்க வேண்டும். அவர்களை மேம்படுத்த வேண்டும். இதெல்லாம் கேட்கறதுக்கு ஒரு மனசு வேணும் இல்லையா? முதல்ல நான் ஒரு பாட்டு, புதிய பாட்டு போடுறேன். அந்த பாட்டை அது வரைக்கும் நீங்க கேட்டதே இல்லை. அன்னைக்கு தான் கேட்கறீங்க. ஏற்கனவே தெரிஞ்ச பாட்டவா கேட்கறீங்க? இல்ல.
தெரியாத பாட்டை கேட்டு கேட்டு பழக்கமாகி அடடடா இது இவ்வளவு அழகா இருக்கே, இதுனா இது போடலைன்னா எனக்கு தூக்கம் வராதுங்கிறாங்க. இந்த குழந்தை அழுதுச்சுன்னா இந்த பாட்டை போட்டால் அது பேசாம நிக்குது அப்படிங்கிறாங்க. இந்த பாட்டை போட்டால் அது துள்ளி துள்ளி ஆடுதுங்கிறாங்க. அதே மாதிரி நீங்களும் துள்ளி துள்ளி ஆடுறீங்க. நீங்க இதுக்கே போக வேண்டாம், கண் உள்ளே எதுவும் போட வேண்டாம், டாஸ்மாக்கெல்லாம் போட வேண்டாம், அதுக்கெல்லாம் பாட்டு இருக்கு, நீ அதெல்லாம் கேட்டுருங்க, எல்லாம் ரசிச்சிருக்கீங்க, உங்களுடைய மனதை வெளிப்படுத்தி இருக்கிறீர்கள். அதே போல நான் அமைக்கின்ற இசையெல்லாம் உலகம் முழுவதும் ஒலிப்பதைப் போல உலகம் முழுவதிலும் சென்று நம்முடைய பெருமையை நாம் வெளிநாட்டுக்கு சொல்வதைப் போல அவர்களை இங்கே கொண்டு வந்து நான் லண்டனில் நடத்திய அதே இசை நிகழ்ச்சியை அப்படியே அதே ஆர்கெஸ்ட்ராவை கொண்டு லண்டன் ராயல் பிலமானிக் ஆர்கெஸ்ட்ராவை கொண்டு வந்து என்னுடைய மக்கள் கேட்க வேண்டும் என்பதற்காக ஆகஸ்ட் இரண்டாம் தேதி இங்கே உங்கள் முன்னிலையில் நான் நடத்த இருக்கிறேன் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இதை உலகமெல்லாம் பரவட்டும்.
ஐயா, தமிழக அரசோட இந்த முயற்சி எப்படி பாக்குறீங்க சார்? ஐயா, தமிழக அரசோட இந்த
கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது. நான் அறிவிக்க வேண்டியதை அறிவிச்சாச்சு, அதோட முடிச்சுக்கணும். நீங்க அதுல ஒரு கேள்வி கேட்டு தப்பு, இதை எப்படி நான் பார்க்கணும் அப்படி கேட்டா கோபம் வரும். இப்படி நான் கேட்டேன்னா வந்து அவர் எப்பவும் அப்படிதான் ஏன் பேசுவார் அப்படிம்பீங்க. நீங்க நீங்க கேட்ட கேள்வி இதை நீங்க எப்படி பாக்குறீங்க, எப்படி பார்க்கணும் அப்படின்னு நான் கேட்டேன்னா அவர் கோபமா பேசுறாரு. எதுக்கு இது? நல்ல செய்தியை சொல்லியிருக்கேன், சந்தோஷமா போகல.
ஐயா இங்க சரிங்க, ஐயா இங்க சரிங்க, ஐயா ஐயா இங்க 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 போட்டோங்க போட்டோம். ஐயா அங்க பாருங்க, உங்களுக்கு தானே, உங்களுக்கு தானே? ஆ okay okay.
Photographer எடுத்துட்டா கொஞ்சம் உட்காந்துருங்க. Photographer photographer.
போட்டோகிராஃபர் இப்படி நின்றா எப்படி?
போட்டோகிராஃபர்னா அநியாயம் பண்றீங்கண்ணா நீங்க.
ஹாப்பி பர்த்டே ராஜா சார். என் கண்ணகி, நான் மயிலாடுதுறையிலேருந்து வரேன். நான் ராஜா சாரோட பெரிய ஃபேனு. டாட்டூ போட்டிருக்கேன் அவரோட நேமோட. அவரை பார்ப்பேன் நினச்சி கூட பார்க்கல. இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நான் அவரை பர்த்டேக்கு இவரை பார்க்க வரேன். ரொம்ப சந்தோஷம். அஹ் சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. சின்ன வயசுலேருந்து அவர் அவரோட பாடல்கள் கேட்டு தான் வளர்ந்துருக்கேன். எல்லா சாங்ஸுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆஹ் அவரை எனக்கு பிடிச்ச சாங்ஸ்லேருந்து one of my favourite song பாடுறேன்.
கண்ணகி சார் கேட்பாங்க, நீ என்ன இன்னும் இந்த சாங்ஸ் தான் கேட்டுட்டு இருக்க அப்படின்னு. உனக்குலாம் என்ன தெரியும் அப்படின்னு நான் சொல்லுவேன். அந்த அளவு இளையராஜா சாரோட ரொம்ப மிகப்பெரிய ஃபேன் நான். இளையராஜா சாரோட சாங்னா எந்த அளவுனா, எனக்கு தூக்கம் வரணும்னா அந்த சாங்கை கேட்பேன். நமக்கு வந்துட்டு எல்லா ஃபீலிங்ஸுக்கும் சார் சாரோட சாங்ஸ் எல்லாமே இருக்கும். என்ன வேணுமோ எல்லாமே அந்த சாங்ஸ் இருக்கும். இளையராஜா சாங்ஸ்ன்றது நமக்கு ஒரு மெடிசன் மாதிரி. எனக்கு வந்துட்டு ஒரு சாங் நலம் வாழ என்னாலும், அந்த லைன்ஸ் வந்துட்டு அதுல உள்ள லைன்ஸ் எல்லாமே வந்துட்டு நம்ம சோகமா இருக்கும்போது அந்த சாங்ஸை கேட்டோம்னா அந்த ப்ராப்ளமே நம்மள விட்டு போன மாதிரி இருக்கும். அது அதுக்கப்புறம் வந்துட்டு சுந்தரி கண்ணால் ஒரு செய்தி, அந்த சாங் எல்லாருக்குமே ஃபேவரட். அது இது சொல்ல முடியாது. அவ்வளவுதான். பாடலாம் வராது, என் அக்கா சூப்பரா பாடுவா. அவ என் பேர் மணிமேகலை, நான் மயிலாடுதுறையிலேருந்து வரேன். And last one, wish you many more happy returns of the sir. இன்னைக்கு மாதிரி என்னைக்குமே நீங்க சந்தோஷமா நல்லா வாழணும்.
இளைய ராசாவே, இனி வரும் ஜென்மத்திற்கும் உனக்கென்ன வாழ்ந்திடுவே, ஓ நிழலாய் இருந்திடுவே. உள்ளுக்குள்ள ஆசை வச்சு உருகின சருகாவே, உத்தம ராசாவே உன் பாதம் வணங்கிடுவே. எங்க ஊருக்குள்ள நீ பாடி வச்ச.